செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் நேரத்தில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். சக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் கண்ணில் நான் படுகிறேன் என்றால் நீ செய்த புண்ணியத்தின் பலன்தான் என்பதை முதலில் நீ மறந்துவிடக்கூடாது என் பிள்ளையே. ஏனென்றால் இதெல்லாம் சர்வ விஷயம் கிடையாது. வாழ்க்கையிலும் இது நடந்து விடாது. அதையை தாண்டி உனக்கு நடக்கிறது என்றால் என் பிள்ளை அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு தாயானவள் உன்னை வந் தேடி வந்ததற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியலில் ஒருவர் அம்மா உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பம் நடக்கப் போகிறது என்பதையும் இன்று உன் தாயானவள் சொல்லியிருக்கின்றேன். அப்படியானால் இந்த சாதாரண விஷயம் அல்ல, ஒரு முக்கிய திருப்பத்தை நான் எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையில் நீயும் பார்த்து கொண்டிருப்பாய். அது மட்டும்தான் நடந்துவிட்டாலே போதும், நம் வாழ்க்கையில் நல்லபடியாக மாறிவிடும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்காக அந்த உதவியை, உன் வாழ்க்கைக்கான அந்த திருப்பத்தை நடத்தி கொடுக்க ஒருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக அதை நீ விட்டுவிடக்கூடாது. என் குழந்தைக்கு இருக்கின்ற ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு தீர்வும் இது மூலமாக கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் அதை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? என் தங்கமே, இந்த தாயானவள் எந்த ஒரு விஷயத்தையும் அலாசி ஆராயாமல் உன்னிடத்தில் வன் வந்து கொண்டு சேர்க்க மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு நல்லது எது கெட்டது எது என்று அம்மா இத்தனை காலமும் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் நாளை உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த உதவியை நீ ஒரு நாளும் மறக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் நான் செய்த மிக பெரிய பேருதவி என்று சொல்லி எனக்கு நீ சொல்வாய் என்றால், என் பிள்ளையே, கஷ்டங்களும் துன்பங்களும் வாழ்க்கையில் வந்ததற்கு எதற்காக நாம் இந்த வாழ்க்கையை வெறுத்து விடுவதில்லை. எதுவாக ஒரு சூழ்நிலையில் இருந்த போதும் வாழ்க்கையை நாம் வாழத்தான் நினைக்கின்றோம். அப்படி இருக்கும்போது என் குழந்தை, நீ எத்தனை காலமாக இந்த வாழ்க்கையை எத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தாயோ அந்த நாட்களை எல்லாம் இப்போது சற்று சிந்தித்து பார். நடக்காது என்று நினைத்த விஷயமெல்லாம் இப்போது உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கி இருக்கின்றது. அதிலேயே உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற முன்னேற்றங்கள் எல்லாம் உனக்கு புரியவில்லையா? என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் இனி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் என்பதையும் நீ புரிந்து கொண்டு என் பிள்ளையே, எதையுமே எதிர்மறையாக நாம் சிந்திக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அதை நேர்மறையாக நீ சிந்திக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் இருக்கும்போது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் விருத்தி என்ற ஒன்று எல்லோருக்கும் ஒரு நாள் வரும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற இந்த சூழ்நிலையும் விருத்தியானது இனி என்ன இருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கிவிடும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில், எத்தனையோ சோதனைகளுக்கு மத்தியிலும் நான் எப்படி இதை செய்துதான் ஆக வேண்டும் என்கின்ற மனப்பக்குவமே நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயிலும் உனக்கு நிச்சயமாக வெற்றி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வும் கிடைக்கும். உன் மீது தீய எண்ணங்கள் கொண்டு உன்னை அழிக்க நினைக்கின்ற மனிதர்களின் மத்தியில் என் பிள்ளை நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். ஒரு காலத்தில் உனக்கு உதவி செய்தவர்களே இன்று நீ நல்ல நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உதவி செய்யும் போது மிகவும் கீழ்மட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போது சற்று அவர்களைப் போல நாம் நிமிர ஆரம்பித்து விட்டோம். அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நீ அந்த இடத்திலே இருந்து அதை செய்து கொண்டிருப்பாயானால் இவர்கள் எதிர்பார்த்தார்களே தவிர ஒருபோதும் நீ முன்னேறி விடுவாய் என்று உன்னுடைய திறமை இந்த அளவிற்கு இருக்கும் என்பதையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தினால் என் பிள்ளை உனக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்றது. அது முன்னேற்ற வயிறு செரிச்சலை ஏற்படுகிறது என்றால் இதை கண்டு நீ கலங்காதே. உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்களெல்லாம் நினைத்து நீ வேதனைப்படாதே. எல்லாவற்றிற்கும் பின்னாலும் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை கஷ்டங்களும் நாம் தாண்டி வந்து விட்டோம். இனி வரப்போகின்ற சூழ்நிலைகளில் இருந்தும் அதை நாம் கடந்து விடுவோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, சூழ்நிலைகள் இங்கு எல்லோருக்கும் சமமாக இருப்பதில்லை. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒன்று போல இருப்பதில்லை. அதனால் உன் நிலை கண்டு ஒரு நாளும் நீ வருத்தப்படாதே. இந்த நிலையிலிருந்து மீண்டு வர என்ன செய்ய வேண்டும் என்று, என்ன செய்ய முடியும் என்பதையும் என் பிள்ளை நீ சிந்தித்து கொண்டே இரு. உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரத்தில் தானாகவே நடக்கும். அதுவும் இது போன்ற நேரத்தில் நான் சொல்வது போல அவர்களோட உதவியும் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. நீ வேண்டிய ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும். எத்தனை காலம் இந்த வாழ்க்கை இப்படியே இருந்துவிட முடியும். என்றாவது ஒரு நாள் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நட நடக்கத்தானே செய்யும். என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற நன்மைகளை தந்துதானே ஆக வேண்டும். அதனால் என் குழந்தையே, உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் என் பிள்ளை நல்லபடியாக கடந்து இந்த சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொண்டாலே போதும். என் பிள்ளைக்கு என்றென்றும் உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த காரணத்தினால் உன் வாழ்க்கை உனக்கு கஷ்டங்கள் வர ஆரம்பித்ததோ அதே காரணத்தை கொண்டு உன் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வரும். யார் இதை செய்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். இந்த நம்பிக்கை மட்டும் உனக்குள் எப்போதும் இருக்கட்டும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நீ சனி மகா பிரதோஷனுடைய விடியலில் நாளை உனக்கு உதவி செய்ய போக வருபவர் எம்பெருமான் சிவபெருமான். வேறு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு இவர்தான் நாளை உனக்கு மிக பெரியதொரு நம்பிக்கையை கொடுக்க போகின்றார். இவர் தருகின்ற நம்பிக்கையினால் உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பங்கள் நிச்சயமாக நடக்கும். நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கி உனக்கான விஷயங்களை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லாம் தருகின்றது என்பதையும் யோசிப்பதை நிறுத்திவிட்டு இனி என்ன தரப்போகின்றது என்பதை பற்றி சிந்தித்தால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லது எல்லாம் நினைப்பது போலவே உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். சந்தோஷங்கள் என்று தொடர்ந்து வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு பதில் கிடைக்க போகின்ற நேரம் வந்துவிட்டது. நாளை என் பிள்ளை நீ சொல்ல வேண்டிய ஒரே ஒரு பெயர் என்ன தெரியுமா? ஓம் நமச்சிவாய என்றும் நமச்சிவாய நமக என்றும் என் பிள்ளை உச்சரித்து கொண்டே இரு. கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, மனதார அவரின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் நிறைவேற நடத்தி கொடுத்து விடுவார். உண்மையில் அன்பு எப்பேற்பட்டது தெரியுமா? தன்னை உன் அன்போடு அழைத்து உடனடியாக ஓடோடி வந்து உதவி செய்தவர் தம் மீது சந்தேகம் கொண்டு நடக்குமா நடக்காதா, செய்து தருவாரா தரமாட்டாரா என்று யோசிக்கின்ற பிள்ளைக்கு மத்தியில் நிச்சயமாக அவர் எந்த ஒரு காரியத்தையும் நிறைவேற்றி கொடுக்க மாட்டார் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இனி வருகின்ற இந்த சூழ்நிலை உனக்கு தரி தரவிருக்கின்ற நன்மைகள் அனைத்தையும் எல்லாவற்றையும் காண தயாராக இரு. நாளைய நாளைய விடியல் உனக்கான விடியல். என் குழந்தையே, இந்த மாத இறுதியின் சனி மகா பிரதோஷம் நாளை உனக்கு அவர்களின் வேண்டுதல் ஒன்று மட்டும்தான் செய்ய வேண்டும். மனதார நினைத்தால் போதும், அவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டும். இதை கொடுக்க வேண்டும் என்றால் அவசியம் கிடையாது. எந்த அளவிற்கு மனதார அவர்களை நீ வணங்குகின்றாயோ, எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லதை கொடுப்பார்கள் என்று நம்புகின்றாயோ, எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இவர்களின் அருளும் உனக்கு சரி செய்து கொடுக்கப்படும். உன்னை வேண்டுமென்றே காயப்படுத்துவர்களுக்கு, உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கும் சரி, நிச்சயமாக இனி உன் நிலை கண்டு வாயடைத்து போகத்தான் போகின்றார்கள். உன்னுடைய முன்னேற்றங்கள் நான் உறுதி செய்து விட்டேன். நீ உன்னுடைய முயற்சியை நீ எப்போதும் நம்பிக்கையோடு செயல்படு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.